நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் EPFO 15,000 ரூபாய் 2026 புத்தாண்டு பரிசு சற்று முன் வெளியான Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் மாற்றத்தின் மூலமாக EPFO மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளர்கள், EPFO கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு எதன் அடிப்படையில் இந்த 15,000 ரூபாய் வழங்கப்படும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், முன்பு இருந்த நடைமுறையில் என்ன வகையான அதிரடி மாற்றங்கள் செய்யப்படுகிறது, 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பரிசாக இந்த அறிவிப்பின் அடிப்படையில் என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் EPFO, PF, EPS 95 கணக்கு வைத்திருப்பவர்கள், பென்ஷன் வாங்குபவர்கள், பயனாளர்களுக்கு, சந்தாதாரர்களுக்கு சிறப்பு சலுகைகள், கூடுதல் விதிமுறைகள், நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் தகவல்களும் அது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் EPFஇல் சேரும் இளைஞர்களுக்கு ஒரு புத்தாண்டு பரிசை அளித்துள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் எக்ஸ் தளத்தில் ட்வீட் செய்து, பிரதம மந்திரி விகசித் பாரத் ரோஜ்கர் யோசனாவின் கீழ் முதல் முறையாக வேலைக்கு சேர்ந்து முதல் முறையாக தங்கள் EPFO கணக்கை தொடங்கும் இளைஞர்களுக்கு அரசாங்கம் ரூபாய் 15,000 ஊக்கத்தொகையை வழங்கும் என்றும் தெரிவித்துள்ளது. ஒரு புதிய ஊழியர் ஒரு வேலையில் சேர்ந்து PF கணக்கை திறந்தவுடன் அவர்கள் EPFOவின் பதிவு செய்ய தகுதி பெறுவார்கள். தகுதி உடையவராக கண்டறியப்பட்டால் இந்த ஊக்கத்தொகை அரசாங்கத்தால் வழங்கப்படும். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தனது ட்வீட்டில் பிரதான் மந்திரி விகசித் பாரத் ரோஸ்கர் யோசனாவின் கீழ் முதல் முறையாக வேலைவாய்ப்பை பெறும் இளைஞர்களுக்கு 15,000 ரூபாய் வரை ஊக்கத்தொகை வழங்கப்படும். மேலும் தகவல்களுக்கு குறிப்பிடப்பட்டுள்ள pmvbry.labour.gov.in என்ற இணையதளத்தை பார்வையிடவும் என்றும் எழுதியுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்படும் இந்த ரூபாய் 15,000 திட்டத்தின் மூலம் பயனடைய ஊழியர்கள் முதலில் EPFOவின் பதிவு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து EPFO கணக்கு வைத்திருக்கவில்லை என்றால் இந்த திட்டத்திற்கு நீங்கள் தகுதி பெற மாட்டீர்கள். உங்கள் EPFO கணக்கு திறக்கப்பட்ட பின்னரே அரசாங்கத்திடமிருந்து இந்த ஊக்கத்தொகையை பெறுவீர்கள். ஊழியர்கள் pmvrylabour.gov.in என்ற இணையதளத்திற்கு சென்று இதற்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த திட்டத்திற்கான விண்ணப்ப செயல்முறை முற்றிலும் ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த இணையதளத்திற்கு சென்று தங்கள் வீடுகளில் இருந்தபடியே பதிவு செய்ய விண்ணப்பிக்கலாம்.
Pradhan Mantri Viksit Bharat Rozgar Yojana PMVBRY என்ற மத்திய அரசின் ஒரு புதிய முயற்சியாகும். இது ஆகஸ்ட் 1, 2025 முதல் ஜூலை 31, 2027 வரை புதிய வேலைவாய்ப்புகளை, குறிப்பாக உற்பத்தி துறையில் பணியாளர்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் கீழ் முதல் முறையாக வேலையில் சேரும் ஊழியர்களுக்கு ரூபாய் 15,000 வரை ஊக்கத்தொகை வழங்கப்படும். மேலும் நிறுவனங்களுக்கு புதிதாக பணியில் சேரும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் மாதத்திற்கு ரூபாய் 3000 வரை நிதி உதவி வழங்கப்படும். இந்த முயற்சிகள் EPFO மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. அந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.